My we three arts உறுப்பினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம my we three ஆர்ட்ஸில் வந்து நம்ம எழுபத்தோரு டேரக்டருடைய பெயில் வந்து இன்றைக்கி கோர்ட்டுக்கு வந்திருக்கு ஹியரிங்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக நம்ம டேரக்டர்ஸுக்கு வந்து பெயில் கிடச்சிடும் அப்படின்னு நாம் எல்லாருமே வந்து நினச்சிக்கிட்டு இருந்தோம். அது வந்து இன்றைக்கி நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தந்துடுச்சு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு பன்னெண்டு நாள் வந்து தள்ளி வச்சுட்டாங்க. ஏன்னா இடையில வந்து விடுமுறை நாட்கள் நிறையா வருது அப்படின்றனால தான் இந்தளவுக்கு ஒரு பன்னிரெண்டு நாட்களுக்கு அதை தள்ளி வச்சுருக்கிறாங்க. அதாவது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது நமக்கெல்லாம் ஒரு நல்ல புத்தாண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனை வேண்டிக் கொள்வோம். நமக்கு வந்து வேறு வழிகள் கிடையாது, பொறுமை தான் முக்கியம். அதனால் மூணாந்தேதி வரலையும் அனைவரும் பொறுமையுடன் காத்திருப்போம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி, வணக்கம்.